THIRUVARUL TV அன்பர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ குருப்யோ நமக. என்ன எல்லாரும் தீபாவளி ஷாப்பிங்க்கு கிளம்பிட்டுருப்பீங்க, ஏற்கனவே முடித்தவங்க இருப்பீங்க. எங்கே பார்த்தாலும் தமிழ்நாட்டில் கூட்டம். அதையெல்லாம் வீடியோவாக ஷார்ட்ஸாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்க்கவே பயமாக இருக்குது. அப்படியே திருவிழா கூட்டம் மாதிரி அப்படி எல்லாரும் போய்கிட்டே இருக்காங்க. அந்த கூட்டத்தில் எப்படி எல்லாரும் வாங்குவாங்கன்னு தெரியல. அந்த அளவிற்கு அங்கே கூட்டம் அப்படியே தலை தலையாக கடல் அலை மாதிரி கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாக துணிமணிகள், அப்புறம் வேறு ஏதாவது வாங்கணுன்னா கூட வாங்குவீங்க இல்லையா? அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது தீபாவளிக்கு. இங்கே தீபாவளி அப்படின்னு சொன்னாவே என்ன முக்கியமாக நாம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், முதல்ல பலகாரம். அதில் நிறைய பேர் இப்போ வீட்டில் செய்ய தெரியறதில்ல, ஏதோ இந்த யூடியூப் பார்த்தெல்லாம் பண்ணுறாங்க. அது ஒரு மாதிரி இருக்கும், நம்ம பண்ணுறது ஒரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி எல்லாருமே புது ட்ரெஸ். மிக சாதாரண எளிய மக்கள் கூட அன்றைக்கு ஒரு நாளைக்காவது புது உடை உடுத்தணும் அப்படிங்கிறதுக்கோசரம் கடைக்கு போய் வாங்குகிறோம். அதனால எல்லா கடைகளிலும் கூட்டம். இந்த பக்ஷணங்கள், அப்புறமா புதிய துணிமணி, இதுதான் நமக்கு தீபாவளி அப்படின்னு சொன்னால் ஞாபகம் வர்றது, ரொம்ப முக்கியமாகவும் படுகிறது. பல பேர் வீடுகளிலே மறுநாள் அமாவாசை அன்னைக்கு நோன்பு பண்ணுறது அப்படிங்கிறது இருக்கும். மொத்தமாக பார்த்தா தீபாவளிங்கிறது இதுதான். ஆனால் உண்மையாகவே தீபாவளி அப்படிங்கிறது இவ்வளோதானா? நாம் இதை இப்படி பட்டாசு வெடித்து, அதை விட்டுட்டேன், பட்டாசு இல்லையா, பட்டாசு வெடிக்கிறது, அதுக்கு இப்போ எல்லாம் நிறைய இவ்வளோ டைம் தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதனால் அந்த கட்டுப்பாடுகளுக்குள்ளே போட்டு பட்டாசுகளை வெடித்து தள்ளுறோம். இதுதான் தீபாவளியாக இங்கே கொண்டாடப்படுகிறது. ஆனால் தீபாவளி அப்படிங்கிற இது 5 நாட்கள் சேர்ந்தது. இந்த 5 நாட்களில் எவ்வளவோ அருமையான விஷயங்கள் இருக்கின்றன ஆன்மீக ரீதியாக. அதே மாதிரி அந்த வானிலே சில அமைப்புகள் ஏற்படுகின்றன. இப்போ அமாவாசை அப்படின்னா உங்களுக்கு தெரியும், பூமியும் சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது அமாவாசை, பௌர்ணமி இதெல்லாம் வருது அப்படின்ட்டு. அதுவும் அதற்கு ஏற்றாற் போன்ற மற்ற திதிகள் ஒரு விதமான வானியல் நிகழ்வு நடைபெறும் பொழுது அந்த நிகழ்வில தான் இந்த தீபாவளி அப்படிங்கிறத வைத்திருக்கிறார்கள்.
அதை வச்சிருக்கும் பொழுது அதை நாம் பயன்படுத்தி கொண்டால், பொதுவாக சொல்லுவாங்க இல்லையா, ராகு காலத்தில் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிம்பாங்க. குளிகை காலத்தில் எதை செய்தாலும் அது வந்து பலவிதமாக பெருகும் அப்படிம்பாங்க. நிறைய சில சில ஒரு விஷயங்கள், ரகசியமான விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்கு. இந்த வான் நிலையிலையும் சரி, பூமி நிலையிலையும் சரி, அதை பெரியவங்க நிறைய சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அதை நாம் பயன்படுத்தி கொண்டால் நம்முடைய வாழ்க்கையில அற்புதமான பலன்களை பெறலாம். அந்த மாதிரி இந்த தீபாவளி அப்படிங்கிறது வந்து பட்டாசு, புது துணி, அதுக்கப்புறமா பக்ஷணங்கள், இதோடு இல்லை, பல அற்புதமான விஷயங்கள் இதில் இருக்கு. அதனால் ஒரு பல தெய்வீகமான விஷயங்கள் நடந்தது இந்த தீபாவளி அன்றைக்கு. ஆனால் இதையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டால் நாமும் நிச்சயமாக இந்த தீபாவளியை இன்னும் சிறப்பாக நாம் கொண்டாடலாம். முதல்ல இந்த தீபாவளி எதற்காக வந்தது? நிறைய பேருக்கு தெரியும், நரகாசூரனை கொன்ற நாள். இதுக்கு வந்து இந்த மீம்ஸ் எல்லாம் போடுவாங்க. இந்த தீபாவளிக்கு வர்ற செலவை பார்க்கும் பொழுது நரகாசுரனை கொல்லாமையே விட்டுருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிடில் கிளாஸ் ஆண் வந்து புலம்புற மாதிரியெல்லாம் இப்போ ஜோக்காக போடுகிறார்கள். அதனால நரகாசுரனை வதம் செய்த நாள் தீபாவளி அப்படின்னு சொல்லுவாங்க. வராக அவதாரத்தில் அது வரைக்கும் தான் தெரியும், அதுக்கு மேல விவரம் தெரியாது நிறைய பேருக்கு, சில பேருக்கு தெரியும். வராக அவதாரம் நடக்கும் பொழுது, அதாவது பூமியை தோண்டி வராகம் செல்கிறது. பூமிக்கு அடியில கொண்டு போய் எல்லாத்தையும் அசுரன் கொண்டு போய் ரகசியமாக வைத்து விட்டான். இவர் வந்து அந்த அவதாரம், பெருமாள் அவதாரம் எடுத்து தோண்டி கீழே போறார். அப்போ போகும்பொழுது அவருடைய வேர்வை பூமியிலே சிந்தியதால அதனால் பூமாதேவி நரகன் அப்படிங்கிற நரகாசுரனை அவள் பெற்றெடுக்கிறாள். அவ வந்து பூமியில அவன் பிறக்கிறான், ஆனா அவன் வந்து அசுரன். அதே சமயத்துல மகாவிஷ்ணுவுடைய குழந்தை. இத்தனை விஷயங்களும் அவனுக்குள்ள அடங்கி இருக்கு. அதனால அவன் நரகாசுரன். ஆனா அவன் வந்து அசுரன் தானே, அதனால எப்பவுமே அவங்க கடுமையாக தவம் செய்வார்கள். அப்படி கடுமையாக தவம் செய்து அவன் வந்து ஒரு வரத்தை பெறுகிறான். எல்லாரும் என்ன கேட்பாங்க அப்படின்னு சொன்னா, எனக்கு சாகாவரம் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. இவனும் அதே மாதிரி கேட்கும் பொழுது வரம் கொடுக்கின்ற நிலையிலே இருக்கின்ற தெய்வங்கள் சாகாவரம் வந்து யாருக்குமே கொடுக்க முடியாது, வேற ஏதாவது அதில் சில விதிவிலக்கெல்லாம் கேளு அப்படின்னு சொல்லும் பொழுது, என்னுடைய தாயாரால் மட்டுமே நான் கொல்லப்பட வேண்டும் அப்படின்னு அந்த வரத்தை அவன் பெறுகிறான். எந்த தாயாவது தன்னுடைய குழந்தைய கொல்லுவாளா? அதனால அவன் வந்து அந்த மாதிரி கேட்கிறான். கடவுள் மகாவிஷ்ணு அவர் என்ன பண்ணார், சரின்னு வரத்தை கொடுத்துட்டு அவர் மறைந்து போய்விடுகிறார். இவன் வழக்கம் போல அந்த ஆணவம் தலைக்கேற நிறைய துன்பங்களை எல்லாம் எல்லாருக்கும் செய்கிறான். இப்படி இருக்கும் பொழுது கிருஷ்ணாவதாரம் நடைபெறுகிறது. அந்த கிருஷ்ணாவதாரத்திலே பூமாதேவியே சத்தியபாமாவாக கிருஷ்ணருக்கு மனைவியாக வருகிறாள். இப்படி வரும் பொழுது இதுக்குள்ள இவன் வந்து ரொம்ப பெருகி போய் பெரிய அட்டகாசங்கள்லாம் செய்து கொண்டு இருக்கிறான். அதனால ஒரு கட்டத்துல பொறுக்க முடியாமல் கிருஷ்ணர் நரகாசுரனை கொல்ல வேண்டும். ஆனா அவருக்கு தெரியும் எல்லா விஷயங்களும். அதனால அவர் போர் தொடுத்து செல்கிறார். போர் தொடுத்து செல்லும் பொழுது எப்பவுமே அவருடைய மனைவி சத்யபாமா தான் தேர் ஓட்டுவாள். அவ்வளவு வீர பெண்மணி அவள். அதனால அந்த மாதிரி அவங்க சத்யபாமா தேர் ஓட்டிக்கிட்டு போகிற, கிருஷ்ணர் போறாரு. நரகாசுரனோட சண்டை போடுகிறார். நரகாசுரனை கிருஷ்ணரால் கொல்ல முடியாது. அவன் விடுகின்ற ஒரு அம்பு வந்து கிருஷ்ணர் மேலே விழுறது. விழுந்த உடனே அவர் மயக்கம் அடைந்தார் போல நடித்து அப்படி சாஞ்சிடுறார். அதை பார்த்து சத்யபாமாவுக்கு ரொம்ப கோபம் வந்துடுறது. தன்னுடைய கணவனையே இவன் வீழ்த்தி விட்டானே அப்படின்னு சொல்லி உடனே அவள் போருக்கு கிளம்புறான். போருக்கு கிளம்பி நரகாசுரனோட சண்டை போடுகிறாள். அவனை கொன்று விடுகிறாள். ஏன்னா சத்யபாமா தான் பூமாதேவி, பூமாதேவியின் அவதாரம் தான் சத்யபாமா. இது வந்து அந்த நரகாசுரனுக்கு தெரியாது. அதனால தான் இந்த கிருஷ்ண பரமாத்மா அந்த மாதிரி ஒரு நாடகத்தை நடத்தி நரகாசுரனை அழித்தார். அந்த அழித்த பொழுதுதான் நரகாசுரன் அதுக்கப்புறம் அவன் ஞானம் வருகிறான். சாகர காலத்துல ஞானம் வருகிறது. அவன் வந்து சொல்றான், இந்த மாதிரி நான் நிறைய துன்பங்களை எல்லாம் பண்ணிட்டேம்மா, இந்த நாளை எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கிட்டு தீமைகள் விலக வேண்டும், நன்மையே நடக்க வேண்டும், எல்லோரும் சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இவன் செத்து போயிட்டான்னா எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி மகிழ்வோடு இந்த நாளை கொண்டாட வேண்டும். அப்ப என் பெயர் என்னைக்குமே நிலைக்கும் இல்லையா அப்படின்னு அம்மாட்ட வரம் கேட்பான், அவளும் கொடுப்பாள். அதனால அந்த நாளை தான் நம்ம தீபாவளியை இந்த நரகாசுரனை வதம் செய்த நாள் அப்படிங்கிறதால நமக்கு ஒரு ஒளி கிடைத்தது, சந்தோஷம் கிடைத்தது அப்படிங்கிற மாதிரி நாம் இதை கொண்டாடுகிறோம். இல்லை நல்ல நிறைய ஸ்வீட்ஸ் பலகாரங்கள் எல்லாம் செய்து சாப்பிடுகிறோம், மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறோம், ஒரு திருவிழா போல கொண்டாடுகிறோம். இது வந்து ஒன்று. இன்னொன்று, ஸ்ரீ ராமபிரான் அவன் வந்து இலங்கை வரைக்கும் போகிறான். ராமாயணம் கதை எல்லாருக்கும் தெரியும். அவன் சீதையை மீட்டு கொண்டு திரும்பி வருகிறான். திரும்பி வரும் பொழுது அயோத்தியாவை நோக்கி வந்து அயோத்தியா கிட்ட வந்துடுறான். இவன் வருகிறார், இந்த எல்லோரும் சீதை, லக்ஷ்மணர், ராமர் எல்லாரும் வராங்க அப்படிங்கிறதை அனுமன் மூலமாக தெரிந்து கொண்ட அயோத்தியா மக்கள் வந்து தங்களுடைய அந்த அன்பான ராஜா ராமபிரானை அப்படி எல்லோரும் போற்றி மகிழ்கின்றார்கள். முதல்ல காட்டுக்கு போறதுக்கு முன்னாடி சொல்லப்போனா இவர் காட்டுக்கு கிளம்பின உடனேயே ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும், சித்திரக்கூட்டம் வரைக்கும் ராமபிரானுக்கு பின்னாடியே எல்லாரும் வராங்க, அந்த மக்கள் எல்லோரும் வராங்க அழுதுகிட்டு. அதனால அவர் என்ன பண்றாருன்னா, அவங்களுக்கு தெரியாம இரவோடு இரவாக அவர் வந்து கங்கையை கடந்து அவர் அந்த பக்கம் போயிடுறார், தண்டகாரண்யத்துக்கு போயிடுறார். அவ்வளவு அன்பு வைத்திருந்தார்கள் ராமன் மேல மக்கள் எல்லாம். அதனால் அந்த மக்களுக்கு ராமன் 14 வருஷம் கழிச்சு வரான் அப்படின்னோடனே அவ்வளவு சந்தோஷம் ஆயிடுறது. அதனால எல்லோரும் அவங்க வீட்டை சுத்தப்படுத்தி அழகுபடுத்தி அலங்காரம் செய்து எல்லோரும் விளக்குகளை ஏற்றுகிறார்கள். அந்த காலத்துல மின்சார விளக்கு கிடையாது இல்லையா? அதனால வீடு தோறும் முழுமையாக விளக்குகளை ஏற்றுகிறார்கள். ஒளி தீபத்தை ஏற்றி எல்லோரும் சந்தோஷமாக கொண்டாடுகிறார்கள். அந்த நாள் தான் தீபாவளி. அயோத்தியாவிற்கு ராமபிரான் சீதையோடும் லக்ஷ்மணனோடும் வந்த நாள் தான் இந்த தீபாவளி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ரொம்ப மகிழ்ச்சியாக கொண்டாடுவார்கள். இந்த இரண்டும் முக்கியமான கதைகள். இன்னும் நிறைய தீபாவளியை பற்றி நிறைய சொல்வது உண்டு. ஆனாலும் கூட இது வந்து ஒரு மகிழ்ச்சியை, ஒரு திருவிழா போன்ற ஒரு தன்மையை ஏற்படுத்துகிறது. அதனால தான் நாம் தீபாவளியை வீடெங்கும் தீப ஆவளி, தீப ஆவளினா தீபங்களின் வரிசை அப்படின்னு பேரு. இந்த தீபாவளியாக முதல்ல மற்றவர்களுக்கெல்லாம், நமக்கு இல்லை, மற்ற வடநாட்டினை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் தீபத்தை ஏற்றுவது தான் ஒரு முக்கியமான ஒரு பண்டிகையாக அவர்கள் நினைக்கிறார்கள். அதனால் வீடெங்கும் அவங்க வந்து விளக்குகளை ஏற்றி வைப்பார்கள் இந்த தீபாவளி அன்றைக்கு. அது அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள். அதே மாதிரி 5 நாட்கள் இந்த தீபாவளியை அவர்கள் கொண்டாடுகிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா, இந்த 5 நாட்களும் இந்த தீபாவளியை கொண்டாடும் பொழுது முதல்ல நாடு மகிழ்ச்சியாக இருக்கிறது, அப்புறம் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும், சகோதர சகோதரிகள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஒரு குடும்பத்திற்காக எல்லோரும் வந்து சேர்ந்து இணைந்து மகிழ்ச்சியாக இருப்பதற்காக இந்த நாளை அவர்கள் பயன்படுத்தி கொள்கிறார்கள். மற்றொன்று என்ன அப்படின்னு சொன்னா, லக்ஷ்மி பூஜையை அவர்கள் செய்கிறார்கள். ரொம்ப முக்கியமானது அவர்களுக்கு இந்த லக்ஷ்மி பூஜை அப்படிங்கிறது. அதே மாதிரி நாமும் இந்த நாளை நாம பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா வானியல் ரீதியாக பல மாற்றங்கள் அந்த நேரத்திலே ஏற்படுகிறது. அதனால இந்த 5 நாட்களும் ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு விதமான விசேஷம் அப்படிங்கிறத அவங்க கொண்டாடுறாங்க. நம்ம எல்லாத்தையும் முடிந்தால் செய்யலாம், நமக்கு தகுந்தாற் போல நமக்கு ஏற்றாற் போல அதை மாற்றிக்கொண்டு செய்யலாம். முடியல அப்படின்னு சொன்னா கூட 1, 2 நாம கடைபிடித்தால் நமக்கு இந்த ஐப்பசிக்கு மேல நல்ல ஒரு மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில நிகழும். அவ்வளவு விசேஷமான நிகழ்வுகளெல்லாம் இந்த தீபாவளி கொண்டாட்டத்துல இருக்கு. ஆனா நமக்கு வந்து சொன்ன மாதிரி ஏற்கனவே இந்த 3 விஷயங்கள் நமக்கு முக்கியமாக இருக்கிறது. பட்டாசு, பக்ஷணங்கள், அப்புறம் புது உடை. நிச்சயமாக இந்த மூன்றும் நமக்கு வேணும். இந்த மூன்றை வைத்துக்கொண்டு நாம் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கலாம். கூடவே இந்த ஓரிரண்டு விஷயங்களையும் நாம் வந்து கடைபிடித்தால் இந்த தீபாவளி அப்படிங்கிறது நமக்கு ஒரு செல்வ வளத்தை தருகின்ற ஒரு அற்புதமான பண்டிகையாக இருக்கும். அவை என்னென்ன அப்படிங்கிறத நாம அடுத்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.